Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கத்திரிக்காய் மீல் மேக்கர் முட்டை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் பண்ணியிருக்கேங்க. இது எதுக்கு வேணுமெனாலும் சாப்பிட்டுக்கலாம். Chapati, biryani, variety rice, white rice எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறவங்க தயவு செய்து மன்னிச்சுக்குங்க. இந்த கிரேவி செய்கிறதுக்கு நீங்கள் முட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு இப்படி இது மட்டும் செஞ்சால் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் முட்டையை அவாய்ட் பண்ணிவிட்டு கத்திரிக்காவும் மீல் மேக்கரும் போட்டு செய்யுங்க. இப்போ மீல் மேக்கர் தேவையானது, கத்திரிக்காய் தேவையான அளவு வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, முட்டை, வெங்காயம். இப்போ மீல் மேக்கரை ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுட்டேங்க. நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பிழிஞ்சு எடுத்துட்டு இதுக்கு சிக்கன் 65 மசாலாவும் கரம் மசாலாவும் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். நம்ம உப்பு இருக்கான்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சிக்கன் 65ல் உப்பு இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக தான் நான் அது போட்டேன். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். எல்லாமே நான் அதிகமாக போடலை, அப்ளை பண்ணலை. இப்போ ஒரு 5 மினிட்ஸு சும்மா ரெஸ்ட்டில் வச்சா போதும். இப்போ நான் அதை ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். நம்ம ஃப்ரை பண்ணி அந்த கத்திரிக்காயோடு சேர்த்துனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு டிஃப்ரென்ஸ் டேஸ்ட்டில் இந்த கிரேவி இருக்கும். நல்லாவே பொரித்து எடுத்துடலாங்க. அரைக்குறையாக பொரிக்க வேண்டாம், ஒரு நல்லாவே பொரித்து எடுத்துடலாம். இப்போ பொரித்து எடுத்தாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிக்கணும். கடுகு பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பிறகு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது முதல்ல போட்டால் நல்லா ஃப்ரை ஆகிடும். வெங்காயத்துக்கு அப்புறம் போட்டால் கொஞ்சம் அரைக்குறையாக ஃப்ரை ஆகும். ஏன்னா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு தான் நம்ம நெக்ஸ்ட்டு சேர்த்த போகிறோம். நேரம் டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். கத்திரிக்காய் போடுறதுனால கத்திரிக்காவும் வெங்காயம் ஒன்றா சேர்ந்து வதங்கணும். இப்போ நான் கத்திரிக்காய் பீஸ் பீஸாக அறுத்து வச்சுருந்தேன். அது ஒன்றா போட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் சேர்த்திடலாம்.
கொஞ்சம் மீடியம் எண்ணெய் ஊற்றினாவே போதுங்க. நிறைய சொத சொதன்னு எண்ணெய் தேவையில்லை. எப்பாவது ஒரு நாள் நம்ம வேறு ஒரு இது மெத்தடு கத்திரிக்காய் குழம்புக்கு நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றலாம். இதுக்கு அவ்வளோ ஒன்றும் தேவையில்லை. இப்போ இதில் முட்டையெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம், அதனால் தேவையில்லை. இப்போ தக்காளி பழமும் சேர்த்தியாச்சு. இப்போது மல்லித்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூளுங்க, மஞ்சத்தூள், அவ்வளோதான். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டால் போதும். நம்ம பட்டை லவங்கம் சோம்பு எதுவுமே போடலை. இது லைட் டேஸ்ட்டு, அதாவது நமக்கு ஹெவியான மசாலா இருக்காமல் இருக்கிறதுக்காக தான் நான் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டேன். இப்போ வேகிறதுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும். கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். இப்போ கத்திரிக்காய் வேக ஆரம்பிச்சிருச்சு, வெந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு முட்டையை அதில் அதாவது ஒரு 200 கிராம் கத்திரிக்காய்க்கு நான் ஒரே ஒரு முட்டை போட்டேங்க, போதும். இது வந்து முட்டை வந்து நல்லா கலந்து விட்டுறணும். இது தெரியக்கூடாது, முட்டை ஊற்றுனதே தெரியக்கூடாது. ஆனால் டேஸ்ட்டு மட்டும் தெரியணும், அவ்வளோதான். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். கிரேவி மாதிரி அடித்து, அதாவது நம்ம ஒரு சின்ன கிண்ணத்தில் அடித்து ஊற்றி கூட இதில் கலக்கலாம். இப்போ அது கலந்துட்ட பிறகு இப்போது அந்த இதை மீல் மேக்கரை சேர்த்திடலாங்க. பொரித்து வச்ச மீல் மேக்கரை, அவ்வளோதாங்க. மீல் மேக்கரை சேர்த்தி ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருக்கலாம். கத்திரிக்காய் மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. Banglore To Salem சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்போர்ட் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.